தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை, பிறகு திருவாதிரை. இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் என்று சொன்னாலே முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்திற்கு வித்திடும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். எனவே வாழ்க்கையிலே சுப்பிரமணிய பெருமானை வழிபட்டாலே போதும். எந்த தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் கூட முருகப்பெருமான் வழிபாடு நம் வாழ்க்கையிலே முன்னேற்றம் காட்டக்கூடிய நாளாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. சஷ்டி அன்றைக்கு சஷ்டி என்றால் ஆறாவது திதி. எனவே வாழ்க்கையில் ஆறாம் இடம் என்பது ஜாதகத்திலே எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடம். வாழ்க்கையில் எதிரி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று அவனுடைய திருப்புகளை பாட வேண்டும். திருப்புகள் பாடினால் எதிர்ப்புகள் அகலும். முத்தை திருப்பதி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்துக்குரு வித்துக்குருவரன் என ஓதும் என்று முருகப்பெருமானை பார்த்த மாத்திரத்தில் முதல் அடியெடுத்து கொடுத்து பாடிய அந்த ஒரு பாடலை பாடினாலே உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இனி இன்றைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய குரு வக்ரத்தினுடைய பலன்களை சொல்லிக் கொண்டு வருகிறேன். பொதுவாக குரு சமீபத்திலே வக்ரமானார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் வரை அது வக்ர இயக்கத்திலே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்கும், வக்கரகாலம் பொற்காலமா இல்லை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய பலன்களை முன்னதாக நான் சொல்லிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு வக்கர குரு என்ன செய்யும் என்பதை பற்றி சொல்லப் போகிறேன். விருச்சிக ராசி என்று எடுத்துக்கொண்டாலே விருத்தி அம்சமுள்ள ராசி, மிக அற்புதமான ஒரு வித்தியாசமான ஒரு ராசி. அந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ஐந்தாம் இடம் என்று பார்த்து கொண்டிருக்கிற பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம். நல்ல இடமான இந்த இரண்டிற்கும் அதிபதியான ஒரு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் வக்கிரம் பெற்றால் அந்த இரண்டு இடத்திற்கும் உள்ள குறைபாடுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த இரண்டு இடத்தும் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு செய்ய வேண்டுமோ அவையெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்தவரை நீங்கள் தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் மிக்கவர்களாக விளங்குவீர்கள். எனவே நீங்கள் தெய்வ நம்பிக்கையை முறையாக கொண்டு குரு கவசம் பாடி யோக பலம் பெற்ற நாளிலே குருவை போய் சந்தியுங்கள். அல்லது உங்களுடைய ஜாதக ரீதியாக பாக்கியஸ்தான பலம் பார்த்து அதற்குரிய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் குலதெய்வ வழிபாடும் உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும் என்று சொல்லி அந்த விருச்சிக ராசிக்குரிய கவிதையை உங்களுக்கு இப்பொழுது சொல்லப் போகின்றேன். முன்னோருடைய கருத்துக்களை நான் கவிதை வடிவத்திலே ஆக்கியிருக்கின்றேன். ஐந்திற்கும் இரண்டிற்கும் ஆதிபத்தியம் அமைந்த குரு வக்கரத்தை அடையும் பொழுது, ஐந்தாம் இடம் இரண்டாம் இடம் இந்த ரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு விருச்சிக ராசிக்கு. அது வக்கரத்தை அடையும் பொழுது மைந்தர்களுள் பிரச்சனைகள், மண் பூமி விரயங்கள், பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை வருமா, மண் பூமியால் விரயங்கள் வந்துருமா, செய்தொழிலில் குறுக்கீடு, செலவு நடை அதிகரிப்பு, வையகத்தில் இவை அனைத்தும் வந்தடையும் என்றாலும் இவை வந்து சேர்ந்து சேர்ந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். தைரியத்தை கை கொண்டால் தடைஜகல வழிபிறக்கும். ரொம்ப தைரியத்தோடு இருக்கணும். உள்ளபடியே உங்களுக்கு மனப்பயம் இருக்கும், இருந்தாலும் கூட இந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வளர்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம். குடும்பத்தில் உள்ளவர்கள் குணமறிந்து நடந்து கொண்டால், கொடுக்கல் வாங்கல்களில் கொஞ்சம் யோசித்தால் எடுத்த செயல் முடியும். இறையருளை நாடுங்கால். அடுத்து குலதெய்வம் அமைதிக்கு வழிகாட்டும்னு அந்த பாடல் உண்டு. குலதெய்வத்துக்கு மிஞ்சினது இல்லையா? இஷ்ட தெய்வத்தை நீங்கள் கும்பிடலாம். குலதெய்வ வழிபாடு இது போன்ற நேரங்களிலே நீங்கள் செய்தால் தன விரயங்கள் ஆகாது, வருமானம் கூடுதலாகவே வரும். என்னதான் விரயம் வந்தாலும் சுப விரயமாக மாறும் ஆற்றல் இந்த வழிபாட்டுக்கு உண்டு என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று புண்ணிய காரியங்களுக்கு பொருளுதவி செய்கின்ற நாள். புதியவர்களின் சந்திப்பு கிட்டும். புகழ் மிக்கவர்களின் ஒத்துழைப்பால் ஒரு நல்ல காரியம் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. உத்தியோகத்திலே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வு வருவதற்கான அறிகுறிகளும் தென்படும். மூன்றிலே செவ்வாய் இருப்பதால் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சரளமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே உங்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் உங்களுடைய முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. புது முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. எடுத்த காரியங்கள் எளிதில் வெற்றி பெற வேண்டுமானால் அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு உங்களுக்கு தேவை. புதிதாக அறிமுகமானவர்களை நம்பி எதுவும் செயல்பட வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கூடுதலாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைத்தால் பிரச்சனைகள் வரலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திர மங்கள யோகம் வரப்போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கின்றார்கள். எனவே நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நேசித்த மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். அதே நேரத்திலே கல்யாண கனவுகள் நனவாகலாம். கடமையில் இருந்த தொய்வு அகலும். புது முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல பொறுப்புகளை கூட நீங்கள் காணப்போகின்றீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாகவே உங்களுக்கு அமைகின்றது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையாமல் மாற்று திசையில் செல்லலாம். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காது. சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் முன்னெச்சரிக்கையோடும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டைகள் வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் குறுக்கீடுகள் வரலாம். போட்டிக்கடை வைத்தவரின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். எனவே எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் உங்கள் மனதிற்குள் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள உங்களுக்கு சஷ்டி என்பதனாலே முருகப்பெருமான் வழிபாடு தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நேசித்தவர்களோடு கூட யோசித்து பேசும் நிலை உருவாகும் நாள். நீண்ட நாளே எண்ணங்கள் நிறைவேறாமல் போகலாம். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காது. துணையாக இருப்பவர்கள் தொல்லை கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்காது. வாங்கல் கொடுக்கல்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். ஏமாற்றங்களை கூட ஒரு சிலர் சந்திக்க நேரிடும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். அதே நேரத்திலே உங்களுக்கு ஏழிலே சனி இருப்பதனாலே வாழ்க்கை துணையோடும் பிரச்சனைகள் வந்து அலைமோதும். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நேரம். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். அவற்றை பற்றி நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது. இந்த நாள் இனிய நாளாக அமைத்துக் கொள்ள நிதானத்தோடும் அமைதியோடும் செயல்படுவது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று யோகமான நாள். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். சமயோஜிதமாக நடந்து கொண்டு காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். குரு பார்வை இருப்பதனாலே கொடுத்த கடன்கள் வசூலாகும். உத்தியோகத்திலே அலுவலகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இதுவரை இருந்த தடைக்கற்கள் எல்லாம் இனி படிக்கற்களாக மாறக்கூடிய விதத்தில் இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே ஆனந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொள்ளும் நாள். அதிகாலையிலேயே உங்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அவை இன்று விலகும். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொண்டு கேட்ட சலுகைகளை கூட கொடுப்பார்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில், ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். அதே நேரத்தில் ஆறிலே ராகு இருக்கின்றார். எனவே அஷ்டலட்சுமி யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பல வழிகளிலும் உங்களுக்கு பணம் வந்து சேரலாம். ஆனால் அதே நேரம் விரையாதிபதி புதன் உங்கள் ராசியில் இருப்பதால் உடனுக்குடன் விரயங்களும் ஆகி போகும். எனவே பணத்தை கையில் வைத்துக் கொண்டு எந்த காரியமும் இன்று செய்ய வேண்டியது என்பதில்லை. காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வரலாம். மாலை நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சி பயணம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பல பணிகள் பாதியிலேயே நிற்கும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். இறை வழிபாட்டிலும் கவனம் செலுத்துங்கள். யோசித்தும் பூசித்தும் செய்தால்தான் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நெருக்கடி உங்களுக்கு அதிகரிக்கும். கெடுபிடியும் அதிகரிக்கலாம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. எனவே இன்று தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான், மூன்றாம் இடத்திலே சனி பகவான், இரண்டும் வக்கர இயக்கத்தில். முன்னேற்றத்தை குறிக்கும் இடத்தில் சனியும் வக்கர இயக்கம். ஆறாம் இடம் எதிரிகள் ஸ்தானத்தில் குருவும் வக்கர இயக்கம். எதிரிகள் ஸ்தானத்தில் குரு வக்கர இயக்கத்தில் இருந்தால் எதிர்ப்புகள் கொஞ்சம் குறையலாம். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நேற்று பாதியில் இருந்த பணி இன்று மீதியும் தொடரலாம். பல நாட்களாக நினைத்து நினைத்து முடிவடையாத சில காரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நிறைவேறலாம். செவ்வாய் ஏழில் இருப்பதால் முன்கோபம் கொஞ்சம் அதிகரிக்கும். முன்கோபத்தின் காரணமாக முட்டுக்கட்டைகள் வரலாம். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருந்தாலும் உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். குரு பார்ப்பதனாலே குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நல்ல வாய்ப்புகள் இன்று இல்லம் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி நடை போடும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆறிலே செவ்வாய் இருக்கின்றார். ஆறில் செவ்வாய் இருப்பதனாலே ஒரு சில சமயங்களில் நீங்கள் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய சூழலும் உருவாகலாம். இரண்டாம் இடத்து சனி வக்கிரம் பெற்றிருப்பதால் கொடுத்த வாக்கை ஒரு சில சமயங்களில் காப்பாற்ற இயலாது. எனவே பெரிய பொறுப்புகள் சொல்வதாக இருந்தால் தவிர்ப்பது நல்லது. மூன்றாம் இடத்து ராகு முன்னேற்றத்திற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கும். சகோதர வர்க்கத்தினர்களின் மூலம் உங்களுக்கு ஒரு நன்மை இன்று கிடைக்கலாம்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும் நாள். இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி அமைதி கூடும். தொழிலை விரிவு செய்ய கேட்ட இடத்தில் தொகை கிடைக்கும். நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். நினைத்தது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ராசிநாதன் வலுப்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இன்று வலுவிழந்திருக்கிறார். இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கின்றார். பயணங்களால் பலன் உண்டு. நீங்கள் பயணங்கள் மூலமாக சென்று உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். யாரை எந்த நேரத்தில் சந்திக்க நினைத்தீர்களோ அதை சந்திக்க இயலும். அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய இன்று கிழமை செவ்வாய் என்பதனாலே சுப்பிரமணிய கடவுளை வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது, நாலிலே செவ்வாய். எனவே இடம் பூமியால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். தொழில் பங்குதாரர்கள் தொல்லை தந்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். காரியங்களில் வெற்றி கிடைக்க வேண்டுமானால் உங்களுக்கு ஓரளவு பொறுமை இன்று தேவை. ராசியில் ராகு இருக்கின்றார். ராகுவை போல கொடுப்பானும் இல்லை என்பார்கள். கொடுக்கக்கூடிய ராகு ராசியில் இருக்கின்ற பொழுது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அருகில் இருப்பவர்களின் குணமறிந்து நடந்து கொள்ள வேண்டும். புதிய தொழில் பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்துக் கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே நேரத்தில் வியாபார விரோதங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். இன்று மாலை நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.